Arulamudham. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அடியனுடைய குருநாதர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியினுடைய அருட்கருணையாலும் ஸ்ரீ பகுலாதேவி சமேத காகபுஜண்ட மகரிஷியின் அருளை வடிவான ஸ்ரீ ரமணி குருஜியினுடைய அருட்கருணையாலும் அடியனுடைய ஆச்சாரியனுடைய அருட்கருணையாலும் அடியேன் எங்களுடைய இந்த Arulamudham என்கின்ற அற்புதமான யூடியூப் சேனல் தர்ம அர்த்த காமிய மோட்சம் என்கின்ற ஒரு மோட்சத்தை அடிப்படையாக கொண்டு அதையே நம்முடைய சாஸ்வதமாக கொண்டு இந்த சேனலானது அதை சம்பந்தப்பட்ட ஒரு பக்தி மார்க்கத்தை, ஞான மார்க்கத்தை, அதே சமயத்தில் எல்லோரும் வாழ்க்கையிலே அந்த தர்மத்தை கடைப்பிடித்து பொருளை சம்பாதித்து அவர்கள் ஆசைகளை நிறைவேற்றி அதன் பிறகு மோட்சத்தை அடைய வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தர்ம அர்த்த காமிய மோட்சம் என்கின்ற அடிப்படையிலே நம்முடைய சேனலினுடைய அனைத்து பதிவுகளையும் அடியேன் வெளியிட்டு கொண்டிருக்கிறேன். இந்த எண்ணமானது இந்த எங்களுடைய சேனலுடைய இந்த தர்மார்த்த காமிய மோட்சம் என்கின்ற இந்த ஸ்லோகமானது அடியேனுடைய குருநாதர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி அவர்கள் எனக்கு அளித்த அருள் வாக்கினையே நாம் கொண்டு இதை ஸ்லோகமாக நம்முடைய சேனலுக்கு அமைத்திருக்கிறோம். மேலும் அது மட்டுமல்லாது அடியனுடைய பெயர் Parthasarathy. அடியேன் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பிறந்தவன். இன்னும் சொல்லப்போனால் ஸ்ரீவில்லிபுத்தூரை பிறப்பாக கொண்டு விஞ்சிமூர் என்று சொல்லக்கூடிய வம்சத்திலே சுயமாச்சாரியார் என்று சொல்லக்கூடிய ஆச்சாரிய பரம்பரையிலே பிறந்தவன் அடியேன். இருந்தாலும் அடியேன் வைஷ்ணவ குடும்பத்திலே பிறந்திருந்தாலும் சைவ வைணவ பேதங்கள் இல்லாமல் நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையை அடியனுடைய குருநாதர் சுகபிரம்ம மகரிஷி எனக்கு அருளியின் பேரில் சைவ வைணவம் மட்டுமல்ல, பேதங்கள் இல்லாமல் நாம் வாழ்ந்தால்தான் அந்த இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்கின்ற ஒரு தர்ம பிரச்சாரத்தை எல்லோரிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று என்னுடைய குருநாதர் அடியனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அதனால்தான் தமிழிலே ஒரு பழமொழி உண்டு, குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை, பேதம் பார்க்கின் ஞானமில்லை. எங்கு ஒரு உறவினர்கள் என்று சொன்னால் அவர்களிடம் சில குற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த குற்றங்களை எல்லாம் நாம் சுட்டி காட்டி கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் ஒரு உறவினர்களும் இருக்க மாட்டார்கள். அதே மாதிரி பேதம், இவன் தாழ்ந்தவன், இவன் உயர்ந்தவன், இவன் பணக்காரன், இவன் ஏழை, இவன் கீழ் ஜாதி, இவன் மேல் ஜாதி என்கின்ற பாகுபாடு இல்லாமல் எவன் ஒருவன் வாழ்கிறானோ அவனே மோட்சத்தை அடைய முடியும், அவனுக்கே ஞானம் சித்திக்கும் என்று என்னுடைய குருநாதர் எனக்கு அருள்வாக்கி அருளியிருக்கிறார். அதனுடைய அடிப்படையிலே அடியேன் தன்னுடைய வாழ்க்கையை அந்த பேதமற்ற ஒரு தன்மையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனுடைய அடிப்படையிலே சைவ வைணவ மாத்வா என சொல்லக்கூடிய ஒரு பேதமற்ற இந்த சனாதன தர்மத்தினுடைய கொள்கைகளை, பக்திகளை, மார்க்கங்களை, ஞானத்தை இந்த சேனல் வாயிலாக அடியேன் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். எனவே தான் என்னுடைய குருநாதர் சிறிது காலம் அடியனுடைய அந்த வாக்கை, குருநாதருடைய வாக்கை அடியேன் மெய்ப்பிக்கிறேனா என்று பார்த்து, அதன் பிறகு ஒரு நாள் என்னுடைய குருநாதர் ஸ்ரீ குமார் குருஜி அவர்கள் எனக்கு சுகபிரம்ம மகரிஷியுடைய அருள் வாக்கிலே அருள் அமுதம் என்கின்ற ஒரு டைட்டிலை எனக்கு கொடுத்தார்கள். இது பிரம்ம ரிஷி சுகபிரம்ம மகரிஷி எனக்கு அளித்த அந்த ஒரு அடைமொழி. அந்த அடைமொழியை நீ கொண்டு நீ அழைக்கப்பெறுவாய் என்று சுகபிரம்ம மகரிஷி எனக்கு அங்கீகாரத்தை அளித்தார். அந்த அடைமொழியை கொண்டு அடியேன் 21 வருடங்களாக Arulamudham Parthasarathy என்கின்ற பெயரிலே Arulamudham என்கின்ற பத்திரிகையையும் நடத்தி அடியேன் Arulamudham என்ற ஒரு தலைப்பை, ஒரு டைட்டிலை நான் கொண்டு நிறைய உபன்யாசங்களையும் யாகங்களையும் மற்றும் நிறைய தொலைக்காட்சி சொற்பொழிவுகள் அனைத்தையும் செய்து கொண்டு வருகிறேன். அதனுடைய அடிப்படையிலேயே நம்முடைய சேனலுக்கு Arulamudham யூடியூப் சேனல் என்றும், அடியனுடைய வெப்சைட்டிற்கு Arulamudham என்றும், மட்டுமல்லாமல் அடியனுடைய அறக்கட்டளைக்கு Arulamudham சமய அறக்கட்டளை ரிலீஜியஸ் ட்ரஸ்ட் என்றும், அது மட்டும் இல்லாமல் அடியனுடைய குருகுலத்திற்கு Arulamudham வேத வித்யா குருகுலம் என்றும் எல்லாம் Arulamudham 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 என்கின்ற அந்த ஆழ்வார்கள் அருளிய அந்த அருள் அமுதம் என்கின்ற என்னுடைய குருநாதர் சுகப்பிரம மகரிஷி அந்த Arulamudham என்கின்ற தலைப்பு அடியனுக்கு கொடுத்ததினால் அடியேன் அந்த பேதமற்ற ஒரு சமுதாயத்தை, ஒரு சனாதன தர்மத்தை இந்த பாரங்களும் பரப்ப வேண்டும், அதற்கு பக்திகளை வளர்க்க வேண்டும், நிறைய பேருக்கு இந்த ஞானத்தை எடுத்து சொல்ல வேண்டும், பெரிய பெரிய யாகங்களை செய்ய வேண்டும், அன்னதானம் போன்ற பல தர்ம கைங்கரியங்களை செய்ய வேண்டும், பாடசாலைகளை நடத்த வேண்டும், எல்லோருக்கும் சமஸ்கிருத மொழியை கற்றுக் கொடுக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாரும் நலமாக இருக்க அவர்களுக்குரிய வழிகளை சொல்லித்தர வேண்டும், அதற்குரிய பரிகாரங்களையும் பிராயச்சித்தங்களையும் செய்ய வேண்டும் என்று அடியனுடைய குருநாதர் எனக்கு கட்டளையிட்டதன் பேரில் அடியேன் இந்த அனைத்து சனாதன தர்மத்தை சார்ந்த ஒவ்வொரு அங்கங்களையும் ஒரு பக்கம் இந்த சோசியல் மீடியா என்கின்ற அடிப்படையிலே நம்முடைய யூடியூப் சேனல் வாயிலாகவும், இன்னொரு புறம் அந்த வெப்சைட் மூலமாகவும், இன்னும் அந்த நம்முடைய வெப் மேகசின் என்கின்ற அடிப்படையிலே அந்த வெப்சைட் மூலமாக Arulamudham என்கின்ற பத்திரிகையை தற்போது வெப்சைட் மூலமாக அந்த வெப் மீடியாவாக கொண்டு வர இருக்கிறோம். மேலும் பெரிய யாகங்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். லோகக்ஷேமமாக மட்டுமில்லாமல் தனிப்பட்ட மனிதனுடைய நலத்திற்காகவும் இந்த யாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குருகுலத்தின் வாயிலாக அனைத்து விதமான வேதம், சாஸ்திரங்கள், பகவத்கீதை போன்ற சம்ஸ்கிருதம் போன்ற பல வகுப்புகளை இலவசமாக செய்து கொண்டிருக்கிறோம். இதை அனைத்தையும் நாம் இந்த Arulamudham Religious Trust என்கின்ற அறக்கட்டளை சார்பாக நடத்தி கொண்டிருப்பதனால் எல்லோரும் எங்களுடைய அறக்கட்டளையில் எங்களுக்கு நன்கொடை அளிக்கிறது மட்டுமல்லாமல் ஆதரவளித்து எங்களுடைய Arulamudham யூடியூப் சேனலுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்து அதனுள் வரக்கூடிய அனைத்து தகவல்களையும், இது அடியேனுடைய குரல்தான் என்னுடையது, இதில் வெளிப்படக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் என்னுடைய குருநாதர் எனக்கு ஞானத்தில் அருளியவை. ஏற்கனவே அடியேன் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். நம்முடைய ரிஷிகள் பிற்காலத்திலே தாங்கள் கற்ற தங்களுடைய ஞானத்தால் அறிந்த விஷயங்களை எல்லாம் ஓலைச்சுவடிகளிலே எழுதி வைத்திருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியும், ஒரு காலத்தில் பிற்காலத்தில் பலருடைய பலரெடுப்பால் இந்த ஓலைச்சுவடிகளெல்லாம் எரிக்கப்படும், அதனால் அந்த விஷயங்களெல்லாம் சாஸ்திரங்களெல்லாம் காணாமல் போகும் என்று முனிவர்கள் முன்கூட்டியே அந்த ஞான திருஷ்டியிலே கண்டுபிடித்ததனால் அவர்கள் அனைத்து விஷயங்களையும் சாஸ்திரங்களையும் பரரகசியங்களையும் அவர்கள் வானத்திலே அந்த ஆகாயத்திலே ஒளி வடிவாக இந்த யூனிவர்ஸிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த பிரபஞ்சத்திலே அந்த ஒளி வடிவத்திலிருந்து அடியனுடைய குருநாதர் சுகபிரம்ம மகரிஷி, புஜண்ட மகரிஷி, அகஸ்திய மகரிஷி அனைவர் ரிஷிகளும் எனக்கு அந்த வானத்தில் உள்ள அந்த பிரபஞ்சத்தில் உள்ள அந்த ஒளி வடிவர் என்ற லேயரிலிருந்து அடியனுக்கு எடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை என்னுடைய குரலிலே தான் நான் பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். எனவே அடியேன் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் பிரபஞ்ச ரகசியங்களும் ஒளி வடிவிலே ரிஷிகள் கண்டுபிடித்தவற்றை அடியனுடைய குருநாதர் வாயிலாக அந்த இன்ட்யூஷன் என்ற அடிப்படையிலே என்னுடைய குரல் மட்டும்தான் என்னுடையது. எனவே அனைவரும் இந்த யூடியூப் சேனலை பாருங்கள், அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், எங்களுடைய அறக்கட்டளைக்கு உதவுங்கள். தர்மோ தர்மோ ரட்சதி ரட்சிதகா என்கின்ற அடிப்படையிலே தர்மத்தை நாம் காப்பாற்றினால் தர்மம் நம்மை காப்பாற்றும் என்று அனைவரையும் வேண்டிக் கொள்கிறேன்.
அருள் அமுதம்.